विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला।
இளம் வயதிலேயே பெரிய பொறுப்பு. வாழ்க்கையில் முதல் படி. துக்காராம் ஜி தனது 13-14 வயதில் உலகில் தனது முதல் அடியை எடுத்து வைத்தார். அவரது தந்தையின் கட்டளைப்படியும் அந்தக் கால வழக்கப்படியும் அவர் மிக இளம் வயதிலேயே திருமணம் செய்து கொண்டார். அவரது மனைவியின் பெயர் ருக்குமாபாய். அவர் பெரும்பாலும் பலவீனமாகவும் நோய்வாய்ப்பட்டவராகவும் இருந்தார். இளம் வயதிலேயே ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டிருந்தார். எனவே துக்காராம்ஜியின் பெற்றோர் அவரை மீண்டும் திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தினர். இருப்பினும் துக்காராம் மகாராஜ் இதில் தவறு செய்யவில்லை, மாறாக இந்த சம்பவம் அவரது அப்போதைய பெற்றோரின் புரிதலின் படி நடந்தது. துக்காராம்ஜியின் குடும்பத்தின் நிதி நிலைமை நன்றாக இருந்தது. கிராமத்தில் 2 அல்லது 3 வீடுகள், விவசாயம், காளைகள், கடன் கொடுத்தல், வணிகம் மற்றும் கடைகள் காரணமாக துக்காராம்ஜியின் குடும்பம் ஒரு பணக்கார மற்றும் மதிப்புமிக்க குடும்பமாகக் கருதப்பட்டது. இப்போது அத்தகைய குடும்பத்தின் மருமகள் பலவீனமாகவும் நோய்வாய்ப்பட்டவராகவும் இருக்க வேண்டும் என்பதில் அந்த நேரத்தில் ஒருமித்த கருத்து இல்லை. இந்த விஷயங்களையும் துக்காராம்ஜியின் இளம் வயதையும் மனதில் கொண்டு, அவரது பெற்றோர், அன்பின் காரணமாக, அவருக்கு மற்றொரு பொருத்தத்தை கண்டுபிடித்தனர். துக்காராம்ஜியின் இரண்டாவது திருமணம் புனேவைச் சேர்ந்த பெரிய வட்டிக்கடைக்காரரான அப்பாஜி குல்வேயின் மகளுடன் நடந்தது. அவரது இரண்டாவது மனைவியின் பெயர் ஜிஜாயி அல்லது ஆவளி. ஆவளி ஒரு பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவர் மற்றும் எரிச்சலூட்டும் சுபாவம் கொண்டவர். உலகத்தின் ஆரம்பம். போல்ஹோபாஜிக்கு இப்போது உலகத்திலிருந்து ஓய்வு பெற்று அனைத்து பொறுப்புகளையும் தனது மகன்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அவர் தனது மூத்த மகன் சாவஜியிடம் தொழிலின் பொறுப்பை ஒப்படைக்க முயன்றார். ஆனால் சாவஜி பணிவுடன், அப்பா, நான் இந்த உலகில் சிக்கிக்கொள்ள விரும்பவில்லை, ஏனென்றால் நான் தர்மத்தின் பாதையில் செல்ல வேண்டும். நான் ஒரு யாத்திரை செல்ல வேண்டும். இந்த மனித வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் இந்த உடலைப் பெற்றதன் நோக்கம் நிறைவேற வேண்டும், என்றார். சாவஜியின் அலட்சிய மனப்பான்மையைக் கண்ட போல்ஹோபாஜிக்கு ஒரே ஒரு வழி மட்டுமே இருந்தது, அது துக்காராம்.
துக்காராம் சிறுவயதிலிருந்தே எச்சரிக்கையான, புத்திசாலி மற்றும் திறமையானவர். எனவே போல்ஹோபாஜி வணிகப் பொறுப்பை துக்காராமிடம் ஒப்படைத்தார். போல்ஹோபாஜி துக்காராமுக்கு வணிகம் தொடர்பான அனைத்து அம்சங்களிலும் நடைமுறை பயிற்சி அளித்தார். துக்காராம் மிகச் சிறிய வயதிலேயே ஒரு வர்த்தகரானார். கடையை நிர்வகித்தல், கணக்குகளை பராமரித்தல், பணக் கடன் கொடுப்பதில் கவனம் செலுத்துதல், விவசாயத்தை கவனித்தல் போன்ற பல பணிகள் இளம் துக்காராமின் தோள்களில் இருந்தன. ஆனால் இவ்வளவு இளம் வயதிலேயே அவர் இந்த பொறுப்புகள் அனைத்தையும் கையாளும் திறன் கொண்டவராக மாறியது அனைவருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. வணிகம் தொடர்பாக போல்ஹோபாஜி துக்காராமுக்கு வழங்கிய ஞானம் என்னவென்றால், ஒருவர் தொழிலில் மிகவும் திறமையானவராக இருக்க வேண்டும். ஒருவர் எப்போதும் லாப நஷ்டத்தை உன்னிப்பாகக் கவனிக்க வேண்டும். கையாளும் போது, அந்த விஷயங்களை எல்லாம் மனதில் கொள், இது வணிகத்தில் தொடர்ச்சியான செழிப்புக்கு வழிவகுக்கும். கொடுக்கல் வாங்கல் ஒரு துணிச்சலான நடவடிக்கை. லாப நஷ்டங்களை பற்றி கருத்தில் கொள்ள வேண்டும். இறுதியில், ஒருவர் தனது சொந்த நலன்களை பூர்த்தி செய்யும் வகையில் செயல்பட வேண்டும். இறுதியில், சுயநலம், விரைவான லாபம் இருக்கும். நல்ல நடத்தை கொண்ட திறமைசாலி துக்காராம். மிகக் குறுகிய காலத்தில் துக்காராம் பொருளாதார நடவடிக்கைகள், வணிகம் மற்றும் பணக் கடன் ஆகியவற்றை புரிந்துகொண்டார். தேகு கிராமத்தில் கிட்டத்தட்ட அனைவரும் அவரை பாராட்டத் தொடங்கினர். போல்ஹோபாஜியின் இந்த மகன் மிகவும் புத்திசாலி மற்றும் விழிப்புடன் இருக்கிறார். இது தாய் கனகாயி மற்றும் போல்ஹோபாஜிக்கு பெருமை சேர்க்கும் விஷயமாக இருந்தது. கனகாயி மற்றும் போல்ஹோபா மிகுந்த நம்பிக்கையுடன் பார்த்த மூன்று மகன்களில் துக்காராம் ஒரே மகன். இரண்டாவது மனைவி ஜிஜாயி அல்லது ஆவலியும் உலகப் பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் திறமையானவள். துக்காராமின் வணிக புத்திசாலித்தனமும் ஜிஜாயி கடமையில் காட்டிய அர்ப்பணிப்பும் அவர்களின் குடும்ப வாழ்க்கையை செழிக்கச் செய்தன. இவ்வாறு தொழிலில் முன்னேற்றம், பெற்றோர் மற்றும் சகோதரர்களின் அன்பு, இரண்டு நல்லொழுக்கமுள்ள மனைவிகளின் கூட்டுறவு, ஆரோக்கியம், மக்களிடையே மரியாதை போன்றவற்றால் துக்கராமின் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவியது. அதாவது, இவ்வளவு இளம் வயதிலேயே வெற்றி பெற்ற போதிலும், அவர் எப்போதும் பணிவாகவே இருந்தார். ஏனென்றால் நான் எதைச் சாதித்தாலும், அதற்கு எல்லாம் விட்டல் தான் காரணம். அவர் நன்றியுணர்வோடு வாழ்ந்து கொண்டிருந்தார். உலகின் ஒவ்வொரு மதமும் பிரிவும் நன்றியுணர்வின் சக்திக்கு முக்கியத்துவம் அளித்துள்ளன.
பழங்காலத்தில் ஒவ்வொரு விஞ்ஞானியும், ஒவ்வொரு ஆய்வாளரும், ஒவ்வொரு கண்டுபிடிப்பாளரும், தத்துவஞானியும் நன்றியுணர்வின் நிலையில் வாழ்ந்தனர். ஆனால் காலப்போக்கில் பெரும்பாலான மக்கள் இந்த சக்தியை மறந்துவிட்டதாகத் தெரிகிறது. அதனால்தான் எல்லாவற்றிலும் ஒரு பற்றாக்குறை, அதாவது பற்றாக்குறை என்ற உணர்வு அவர்களின் வாழ்க்கையில் காணப்படுகிறது. மகிழ்ச்சியான குடும்பம், அன்பு, அமைதி, ஆனந்தம், செழிப்பு, நேரம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி, பணம், உறவுகளில் இனிமை, உடலிலும் மனதிலும் மிகுதியான ஆற்றல், வெற்றியின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும் குணங்கள், வாழ்க்கையின் அழகை மேம்படுத்தும் அறிவு, ஆன்மீகப் புரிதல், இதுபோன்ற பல விஷயங்கள் இயற்கையில் ஏராளமாகக் காணப்படுகின்றன, மேலும் அனைவருக்கும் உரியவை. ஆனால் எப்போதும் நன்றியுள்ளவர்களாக இருப்பவர்கள் மட்டுமே தங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மிகுதியாகப் பெறுகிறார்கள். துக்காராமின் வாழ்க்கையில் இவை அனைத்தும் நிறைந்திருந்தன, ஏனென்றால் அவர் எப்போதும் நன்றியுள்ளவராக இருந்தார். கடவுள் எப்போதும் அத்தகைய நன்றியுள்ளவர்களுக்கு எல்லாவற்றையும் மிகுதியாகக் கொடுக்கிறார். ஆனால் அத்தகையவர்களும் கடவுளின் சோதனையை எதிர்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் உலக வெற்றியின் எல்லைக்குள் சிக்கி, இந்த பூமியை விட்டு வெளியேறி, தனிப்பட்ட வாழ்க்கையை மட்டுமே விட்டுச் செல்வதை கடவுள் விரும்பவில்லை. அத்தகையவர்கள் ஆள்மாறாட்ட வேலைக்கான கருவிகளாக மாற வேண்டும் என்பது ஹரியின் விருப்பம். 16ஆம் 17ஆம் வயது வரை வெற்றி துக்கராமின் பாதங்களை முத்தமிட்டுக் கொண்டே இருந்தது. ஆனால் அதன் பிறகு துக்கராமின் வாழ்க்கையில் பல சோதனைகள் தொடர்ந்து வந்தன. இதன் காரணமாக அவர் வெற்றியின் மாயையிலிருந்து வெளியே வந்து உண்மையான வாழ்க்கையை நோக்கி நகரத் தொடங்கினார். அந்த சோதனைகள் என்னவென்று அடுத்த அத்தியாயத்தில் நீங்கள் அறிவீர்கள். அடுத்த பதிவில் சோகமான நிகழ்வுகளின் அதிர்ச்சிகள் கேட்கலாம்.
विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला। विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला।